டெய்லி உங்களுக்கு ஒரு பர்சன் கிட்ட இருந்து ஒரு குட் மார்னிங் மெசேஜ் வருது வச்சுக்கோங்களேன். அந்த பர்சனுக்கு ஏதாவது வேலை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை வந்து ஆக்சுவலி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குட் மார்னிங் மெசேஜ் வருதுன்னா அப்படியே விட்டுருவாங்க. பட் சீரியஸாகவே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நல்லா யோசிச்சு பாருங்கள். டெய்லி ஒரு பர்சன் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு குட் மார்னிங் மெசேஜ் டெய்லி வருது அப்படின்னா அந்த பர்சனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா வந்து, சில பேர் என்கிட்டயே கேட்டிருக்காங்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா, டெய்லி குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புகிற அப்படின்ட்டு. ஆமாம், டெய்லி வந்து ஒரு விஷ் பண்ணுறது, மார்னிங் ஆனவுடனே விஷ் பண்ணுறது அப்படின்ட்டு அது ஒரு நல்ல விஷயம். பட் ஆனால் அந்த மாதிரி கேட்ட பர்சனுக்கு வந்து நான் திரும்ப வந்து அந்த மெசேஜ் அனுப்புறதே இல்லை. நம்ம எதுக்கு அனுப்பணும், இப்படி நினைக்கிற ஒரு பர்சனுக்கு நம்ம ஏன் அனுப்பணும் அப்படின்றது தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து இக்னோர் பண்ணுறாங்க, நம்மளை தேவையில்லைன்னு அவாய்ட் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட இருந்த ஒரு மெசேஜ் கூட அவங்க பிடிக்கலன்னு தானே அர்த்தம். ஸோ அதனால் நான் மெசேஜ் அனுப்புறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சீரியஸாகவே உங்களுக்கு அந்த மாதிரி யாராவது ஒரு person daily good morning message அனுப்புகிறாங்களா, தயவு செஞ்சு அந்த பர்சனுக்கு நீங்கள் இந்த மாதிரி எதுவும் ஒரு வார்த்தையை விட்டுறாதீங்க, வேறு வேலை இல்லையா அப்படின்ட்டு. Because வேறு வேலை இல்லாமலாம் யாரும் உங்களுக்கு டெய்லி குட் மார்னிங் மெசேஜ் அனுப்ப மாட்டாங்க. உங்களை ஒரு ரிமைண்டர் வச்சு, அதாவது உங்கள் ஞாபகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, டெய்லி உங்களுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா அது எது மூலியமாவோ ஒரு ப்ராட்காஸ்ட்டோ ஒரு குரூப்போ ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ணிட்டு உங்களுக்கு அனுப்புகிறாங்கன்னா காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு அனுப்புறதுலாம் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் இல்லை. ஏதோ ஒரு பர்சன் நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்கன்னா டெய்லி அவங்ககிட்ட இருந்து ஒரு குட் மார்னிங் மெசேஜ் வருதுன்னா ஒரு சூப்பரான விஷயம், உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்கன்னு அர்த்தங்க. அதை விட்டுட்டு உங்ககிட்ட இருந்து டெய்லி மெசேஜ் வருது, நான் தான் ரிப்ளை பண்ணுறது இல்லையே அப்படின்லாம் கேட்டால் அவங்களுக்கு என்ன வேறு வேலை இல்லையா, வேறு வேலை வெட்டி இல்லையா? இது ஒரு தப்பான விஷயம் இல்லை. இந்த குட் மார்னிங் மெசேஜ் இந்த மாதிரி அனுப்புகிறாங்க இல்லையா, அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Because நான் வந்து டெய்லி குட் மார்னிங் மெசேஜஸ் அனுப்பிட்டு தான் இருக்கேன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஃப்ரெண்டு இப்படியே கேட்டார் டெய்லி அனுப்புறியே அப்படின்ட்டு. ஸோ நான் அவரை வந்து அவர் எப்படி என்னை வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு இக்னோர் பண்ணாரோ அதே மாதிரி நானும் வந்து மெசேஜஸே அனுப்புறதில்ல. இன்னொரு விஷயம் என்னென்னா, டெய்லி நான் குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புகிறேன். ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு 100 பேருக்கு நான் டெய்லி அனுப்புகிறேன்னா அதுலேருந்து எனக்கு ஒரு 50 பேர்கிட்ட இருந்து ரிப்ளை வர்றதே ஒரு பெரிய விஷயந்தான். ஆனால் என்னோடய பர்த்டே அப்போ மட்டும் ஒருத்தர்கிட்ட இருந்து நான் டெய்லி அவருக்கு குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புவேன். பட் என் பர்த்டே அப்போ மட்டும் அவர் என்ன பண்ணாருன்னா, அவர்கிட்ட இருந்து எனக்கு விஷஸ் வந்தது. அப்போ நான் யோசித்தேன், நம்ம டெய்லி குட் மார்னிங் மெசேஜஸ் அனுப்புவோம், அவர் வந்து நம்மளுக்கு எதுவும் ரிப்ளை பண்ண மாட்டார். பட் ஆனால் என்னோடய பர்த்டே விஷ்க்கு மட்டும் பர்த்டேக்கு விஷ் பண்ணார். ஸோ அப்போ தான் நினச்சேன், ஓகே அவங்களாம் நம்மளை ஞாபகம் வச்சுட்ருக்காங்க, மேபி ஏதாவது அவங்களுக்கு வேலையாக இருக்கலாம், ஆனால் முக்கியமான நேரத்தில் வந்து விஷ் பண்ணார் பார்த்தீங்களா, இது ஒரு நல்ல விஷயம்தான். சரி, ஓகே, இந்த குட் மார்னிங் மெசேஜஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.